கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய நிராசைகளும் நம்முடைய விரக்திகளும் வாழ்க்கையின் மீது உள்ள கசப்பான அனுபவங்களையும் ஆண்டவர் நிச்சயம் மாற்றி வாழ்க்கையை வெற்றியும் மதுரமும் உள்ளதாய் மாற்றி தருவார். கலங்காதிருங்கள். ஏசாயா முப்பத்தி எட்டு இரண்டில், அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுப்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி. அன்புக்குரியவர்களே, எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையிலே கசப்பான நாட்கள் கடந்து வந்தது. வியாதியின் கொடூரம் அவரை நிர்மூலமாக்க துடித்தது. நினைத்து கூட பார்க்கவில்லை இப்படி ஒரு வருத்தம் நிறைந்த வேதனை நிறைந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை என் வாழ்க்கையில உருவாகும் என்று திடீரென்று வந்ததினாலே அவர் மிகவும் நிலை குலைந்து போனார். ஆனால் அந்த நிலை குலைந்து போன அந்த துக்கத்தின் சூழ்நிலை அவரை விரக்திக்குள்ளாய் மாற்றிவிட்டது. வேதம் சொல்லுது, சுவர்புறமாய் தன் பார்வையை திறப்புகிறார். யாரையும் பார்க்க மனமில்லை, யாரோடும் பேச மனமில்லை, யாரோடும் எதையும் பகிர்ந்து கொள்ள மனமில்லை, எல்லாரையும் மனம் வெறுக்கிறது. ஏன் பிறந்தேன், ஏன் வளர்ந்தேன், ஏன் வாழ்கிறேன்? அன்புக்குரியவர்களே, நீங்களும் ஒருவேளை இன்று ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்று கலங்கி வாழ்க்கையை நீங்கள் கண்ணீரோடு நெருக்கத்தோடு கடத்தி கொண்டிருக்கலாம். நிச்சயமாய் சுவர்புறமாய் திரும்பி நிற்கிற உங்களை கர்த்தர் கரம் பிடித்து அவர்புறமாய் திருப்ப போகிறார். உங்கள் முகங்கள் பிரகாசமடைய போகிறது, உங்கள் கண்ணீர் துடைக்கப்பட போகிறது. சுவர்புறமாய் திரும்பின எசேக்கியா மறுபடியும் கர்த்தர் புறமாய் திரும்பி ஜீவனை பெற்றுக் கொண்டது போல ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். கலங்காதிருங்கள். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, ராஜாவாகிய எசேக்கியேலுக்கு மனம் இறங்கி அவரை விடுவித்தவரே, இப்பொழுதும் கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்க இறங்கி வந்திருப்பதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.